ஸ்ரீமத்வதூலவரதார்ய குரோஸ்தனூஜம் ஸ்ரீவாசசூரிபதபங்கஜராஜஹம்சம் ஸ்ரீமன்னதார்த்திஹரதேசிகபௌத்திரரத்னம் ராமானுஜம் குருவரம் சரணம் பிரபத்யே. அப்பன் திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தெய்வக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனீம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜயுக்மருக்ம व्योमोगतस्तदिराणिदिनाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दैकसिन्धो ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மனத்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரயுலம் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவியபட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசரமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தளமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாம் உடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயனின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்த எத்துவர் பல்லாண்டே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணனோம் நமைதி. முன்னை வினையகல மூங்கில் குடியுமதன் பொன்னங்கமலப் பாதங்கள் பொன்னிரண்டும் முன்னை வினையகல மூங்கிற் குடிமதன் பொன்னங்கமல பாதரண்டும் என்னுடைய சென்னிக்கனியாக சேர்த்தினேன் தென்புலத்தார் கென்னு கடவுடையேன் யான்.
எல்லோருக்கும் அடியனுடைய நமஸ்காரங்கள். பார்க்கும்போது உடையவரை காஞ்சி பேரருளாளன் அனுகிரகித்து காசி அருகே உள்ள நடுக்காட்டிலிருந்து காஞ்சிபுரத்துக்கு அழைத்து வந்ததோடு பார்த்தோம். காஞ்சி வரதராஜனுக்கு ஒரு சிறப்பான பேர் உண்டு, பேர் அருளாளன்னு பேர். ஒவ்வொரு பெருமாளுக்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. காஞ்சி பெருமானுக்கு என்ன சிறப்புனா, காஞ்சிக்கு சென்று அந்த பெருமாளிடம் வேண்டிக் கொண்டவர்கள் வெறுங்கையோடு திரும்புவதில்லை. அதனால தான் அவனுக்கு பேர் பேரருளாளன்னு பேர். அது பின்னால் பல வகையில் நிரூபணமாகும். அடியனுடைய வாழ்க்கையிலும் பல அனுபவங்கள் உண்டு. காஞ்சி பேரருளாளன்ட்ட போய் நம்ம விஞ்ஞாபிக்கவே வேண்டாம், இந்த காரியம் வேணும்னு சொல்லவே வேண்டாமா, அவன்கிட்ட போய் நின்றுட்டாவே என்ன வேணும்னு கேட்பானான். அதனால தான் அவனுக்கு பேர் வரம் தரும் ராஜன் வரதராஜன்னு பேர். அவன் கையில் ரெடியாக, அதாவது ஒரு பெரிய கோடீஸ்வரன் கையில் பணத்தை வச்சுட்டு யாராவது நம்மகிட்ட உதவி கேட்க மாட்டானா, உதவ மாட்டோமான்னு காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கருணை உள்ளவன் காஞ்சி பெருளாளன்னு சொல்லுவாங்க நம்முடைய ஆச்சாரியார்கள்லாம். நம்ம கலியுகத்தில் தத்ரூபமாக ஒரு உதாரணம் சொல்லணும்னா நமக்கு தெரிஞ்ச வரை எம்ஜிஆரை சொல்லுவாங்க. எம்ஜிஆரை போய் பார்க்கறது வரைக்கும் தான் ஒருத்தனுக்கு கஷ்டமா, பார்க்கறது கஷ்டம். அவர்கிட்ட போயாச்சுன்னா நம்ம கோரிக்கையே வைக்க வேண்டாமா. ஒரு கல்யாண பத்திரிக்கை கொடுத்தா, ஏன்னா நீங்கள் வரணும்னு கல்யாண பத்திரிக்கை கொடுத்துட்டா போகிறோமா, அந்த கல்யாண செலவு பூரா அவனே ஏற்றுடுவான். இப்போ நம்ம கலியுகத்தில் சமீப காலத்தில் பார்த்த உதாரணம் மனிதர்களே சொல்கிறேன். அப்போ பகவான் வந்து அதே மாதிரி காத்து கொண்டிருக்கானா, நம்மகிட்ட எப்போ சரணாகதி பண்ண மாட்டான், நம்மகிட்ட உதவி கேட்க. ஆனால் நம்ம பகவானை தவிர மற்றவாள்கிட்ட போய் உதவி கேட்டுன்னு இருப்போம். அதில் குறிப்பாக காஞ்சி பேரருளாளனுக்குன்னு ஒரு சிறப்பு உண்டு. அவன் வரம் தரும் ராஜன். அதனால தான் நம்முடைய ஆச்சாரிய பரம்பரை ஆழ்வார்களுடைய வைபவங்கள் பூரா பெரும்பாலும் ஸ்ரீரங்கத்தை ஒட்டி வரும். ஆச்சாரிய வைபவங்கள் பூரா காஞ்சிபுரத்தை ஒட்டி வரும். பெரும்பாலான ஆச்சாரியார்கள் காஞ்சிபுரத்தை ஒட்டியே இருந்தார்கள். நம்முடைய ஆச்சாரிய குரு பரம்பரையில் காஞ்சிபுரத்துக்கு பெரிய ஏற்றம் உண்டு. ஆனால் ஆழ்வார்களுடைய வைபவங்களை பார்க்கும்போது ஸ்ரீரங்கத்தை முன்னிலைப்படுத்தி தான். ஏன்னா ஆழ்வார்கள் 12 பேரில் பெரும்பாலானவர்கள் எல்லாருமே மங்களாசாசனம் பண்ணது ஸ்ரீரங்கத்தை தான். ஸ்ரீரங்கத்தை விட்டு நகராத ஆழ்வார்களும் உண்டு. திருப்பாணாழ்வார், தொண்டரடிப்பொடி இவெல்லாம் திருவரங்கத்தை தவிர வேற ஏன் பாடினதில்லை, அதை விட்டு போனதும் இல்லை. அப்படி சிறப்புடையவர்கள். ஆனால் ஆச்சாரிய பரம்பரை காஞ்சிபுரத்தை அடிப்படையாக கொண்டது. காஞ்சிபுரத்தில் தான் ஆச்சாரிய பரம்பரையினுடைய நிறைய பேர் அதில் அங்கேருந்து தொடங்குகிறார்கள். அதனால் காஞ்சிபுரத்துக்கு ஒரு ஏற்றம் உண்டு. காஞ்சி பேரருளாளன்னு அவனுக்கு பேர். தத்ரூபமாக பேசக்கூடியவன். நம்ம பார்த்தோம், திருக்கச்சி நம்பிகளோட தன்னுடைய அர்ச்சா நிலையை நீக்கி நேரடியாக சாதாரண ஒரு நண்பனோட பேசுறது மாதிரி பேசுவார். இன்றைக்கி என்ன சமாச்சாரம், என்ன நடந்ததுன்னு. காஞ்சி பேரருளாளன் நடத்திய நிகழ்வுகள் பல ஆச்சரியமான நிகழ்வுகள் இருக்கும் ஆச்சாரிய பரம்பரையில். அதெல்லாம் பின்னால் பார்க்கலாம். இப்போ ராமானுஜருக்கு முதல் முதலாக பெருமாள் அனுகிரகம் பண்ணினது இந்த இடத்துல தான். அதாவது யாதவ பிரகாசர் நம்முடைய அத்வைத சித்தாந்தத்தோடு மாறுபட்டவனா இருக்கான். இவன் எப்பொழுது பாடம் நடத்தினாலும் நம்மோடு வாதம் பண்ணிக்கொண்டே இருக்கிறான். நாம் நான் ஏற்கனவே சொன்னேன், அத்வைதத்தினுடைய தத்துவம் என்னென்னா பிரம்மம் ஒன்று. ஆனால் நம்முடைய வைஷ்ணவ சித்தாந்தத்தில் பிரம்மம் இரண்டு. இரண்டு. ஆனால் இதில் ரெண்டு என்ன ஒரு ஆச்சரியம்னா, வேதத்தில் ரெண்டும் பொருந்துற மாதிரி இருக்கும். அகம் பிரம்மாஸ்மிங்கிறது அவர்களுடைய தத்துவம். பிரம்மம் என்பது ஒன்றாக இருக்கிறது. ஆனால் வசிஷ்டாத்வைத சித்தாந்தம் என்பது பிரம்மம் இரண்டு நிலையாக இருக்கிறது. இது ரெண்டும் பொருந்துற மாதிரி இருக்கும் வேதத்தில் உள்ள வாக்கியங்கள். அதனால் அத்வைத சித்தாந்தத்தினை வைத்து யாதவ பிரகாசர் பரமேஸ்வரன் தான் உயர்ந்த கடவுள் அப்படிங்கிற இதில் அவர் பாடம் நடத்தின்னு இருக்கார். ஆனால் யாதவ பிரகாசரை குருவாக கொண்டு கோவிந்தன், ராமானுஜர், மற்ற குழந்தைகள்லாம் வேத அத்தியனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது பல தடவை ராமானுஜருக்கும் யாதவ பிரகாசருக்கும் வாக்குவாதம் வருகிறது. இவர் வேதத்தை பிரமாணமாக கொண்டு பிரம்மம் என்பது இரண்டு நிலைகளில் இருக்கிறதுன்னு சொல்லுவார்.
அதை யாதவ பிரகாசர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். உனக்கு என்ன தெரியும், நீ இப்போ தானே படிக்க வந்திருக்க, உட்காருன்னு அமர்த்தி விடுவார். ஆனால் இந்த குழந்தைகளெல்லாம் ராமானுஜருடைய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ள தலைப்பட்டது. ஏன்னா ராமானுஜருடைய வேத புலமையும் வேதத்தினுடைய பிரமாணங்களாக கொண்டு இவர் பதிலுக்கு பதில் பேசுவார். உண்மையான ஆச்சாரியனுக்கு என்ன தகுதின்னு கேட்டால், தன்னை விட தகுதியான, தன்னை விட அறிவு படைத்த சிஷ்யனாக இருந்தால் அவனை கொண்டாடி உயர்த்தணும். அதான் உண்மையான ஆச்சாரியனுக்கு, உண்மையான குருவுக்கு தகுதி. ஆனால் யாதவ பிரகாசர் அப்படி இல்லை, அவர் கொஞ்சம் தலைகணம் பிடிச்சவர். இவன் இந்த ராமானுஜனாகியவன் நம்முடைய கருத்துக்கு ஒத்து வர மாட்டேங்கிறான், இவனுடைய வாக்குவாதம் பலமாக இருக்கு, குழந்தைகளெல்லாம் கூட படிக்கக்கூடிய மாணவர்களெல்லாம் ராமானுஜனுடைய வழியை பின்பற்றுகிறார்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சவுடனே ராமானுஜனை கொன்று விட வேண்டும்னு முயற்சி பண்ணார், இவனை ஒழித்து விட வேண்டும்னு. அதான் போன வாரம் பார்த்தோம். சைவ சமய சித்தாந்தத்தின்படி அத்வைத சித்தாந்தம்னே சொல்லலாம். காசியிலே ஒருவன் உயிர் துறந்தால் அவனுக்கு மோட்சம், அல்லது காசியிலே ஒருவனை உயிர் துறக்க வைத்தாலும் மோட்சம். அதாவது கங்கையில் ஒருத்தனை தள்ளி விட்டாவே அது பாவமாக வராதான், அப்படி ஒரு நம்பிக்கை. அதனால் காசிக்கு அழைத்து கொண்டு போய் இந்த மாணவர்களை அழைத்து கொண்டு போய் அங்கே ராமானுஜனை காசியிலே கங்கையில் தள்ளி விட்டாச்சுன்னா தனக்கு அந்த பாவமும் சேராது. ஒரு வாக்குவாதம் செய்யக்கூடிய ஒரு சிஷ்யன் ஒழிந்தான்கிற எண்ணத்தில் அவர் ஒரு திட்டம் போடுறார். அதெல்லாம் போன வாரம் பார்த்தோம். காசிக்கு மாணவர்களை அழைத்து கொண்டு போகிறார். ராமானுஜனுடைய தம்பியாகிய கோவிந்தன் எதிர்த்து பேசாத பணிவிடைகள் செய்யக்கூடிய ஒரு மாணவன். அதாவது யாதவ பிரகாசருக்கு ரொம்ப பிடித்தமானது கோவிந்தனை ரொம்ப பிடிக்கும். ராமானுஜர் தன்னுடைய சித்தாந்தத்தை நிலைநிறுத்துவதற்காக வாக்குவாதம் செய்யும்போது கோவிந்தன் அமைதியாக இருப்பான். இப்போ உதாரணத்துக்கு சொல்லுவார், பாத்தியா உன் தம்பி கோவிந்தன் எவ்வளோ அமைதியாக நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறான், நீ இப்படி என்னோட வாக்குவாதம் செய்கிறேன் என்று கூட கடித்து கொள்வார். கோவிந்தன் பிரதம சிஷ்யனாக அங்கீகரித்தார். ஆனால் கோவிந்தனும் யாதவ பிரகாசருக்கு சகல விதமான பணிவிடைகளும் செய்து நல்ல பெயர் வாங்கின்னு வந்தான். கோவிந்தனுக்கு தெரிஞ்சு விட்டது, ராமானுஜனை போகிற வழியில் இதில் காசியிலே வைத்து கங்கையில் தள்ளி விட்டோடும் என்று திட்டம் போட்டிருக்காரு குருநாதர்னு. நேரடியாக சொல்ல முடியாது.
அதனால் பாதி வழியில் போகும்போது ஒரு இடத்துல காலை கடன் கழிப்பதற்காக மாணவர்களை போயிட்டு வாங்கன்னு அனுப்புகிறார் யாதவ பிரகாசர். போகக்கூடிய இடத்துல தரையில் குறிப்பாக எழுதி வச்சிடுறான் இந்த கோவிந்தன். ஒரு குச்சியை வச்சு மணலில் எழுதுறான், உனக்கு காசியில் ஆபத்து இருக்குது, அதனால நீ தப்பித்து விடுன்னு ராமானுஜருக்கு ஒரு சமிக்கையாக எழுதி வைக்கிறார்.
வீடியோவை பார்க்கக்கூடிய நேயர்களே, வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களின் பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Thanks for வாட்சிங்.